அனைத்து உள்ளூராட்சி நிறுவனங்களிலும் கழிவுப் பொருட்களை அகற்றும் நடவடிக்கையை அத்தியாவசிய சேவையாக மாற்றி நேற்று நள்ளிரவு பன்னிரண்டு மணி முதல் அமல்படுத்தும் வகையில் விசேட வர்த்தமானி ஒன்றை வெளியிட ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன நேற்று உத்தரவிட்டார்.
பொதுமக்கள் பாதுகாப்பு சட்டத்தின் பதினேழாவது சரத்திற்கு அமைய ஜனாதிபதியினால் இந்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி மன்றம் ஒன்றினால் முன்னெடுத்து செல்லப்படும் கழிவுப் பொருள் அகற்றுதல், சேகரித்தல், போக்குவரத்து, தற்காலிக களஞ்சியப்படுத்தல், வேறுபடுத்தல் மற்றும் தெருக்களில் உள்ள கழிவுப் பொருட்கள், வீடுகளில் உள்ள கழிவுப் பொருட்கள் என்பவற்றை அகற்றுவதற்காக எடுக்கப்படும் நடவடிக்கைகள் தொடர்பில் இந்த வர்த்தமானி அறிவித்தலில் உள்ளடக்கப்பட்டுள்ளன. இந்த வர்த்தமானிக்கு அமைய இந்த செயற்பாடுகளில் ஈடுபட்டுள்ள நபருக்கோ சொத்துக்களுக்கோ எவரேனும் ஒருவர் பாதிப்பு ஏற்படுத்தல், அச்சுறுத்தல், தகாத வார்த்தைகளை பயன்படுத்தல், அதனை தடுப்பதற்கு இடையூறு விளைவித்தல் ஆகியன குற்றமாக கருதப்படும் என அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபடுவதற்கு அழுத்தம் விடுத்தல், மக்களை கோபப்படுத்தி சேவையை முன்னெடுப்பதற்கு இடையூறு விளைவித்தல், தொழிலில் இருந்து விலகுமாறு அச்சுறுத்தல் விடுத்தல் ஆகியன சட்டத்திற்கு முரணானவை எனவும் அதில் கூறப்பட்டுள்ளது. இவ்வாறான செயற்பாடுகளுக்காக தொழில் வாய்ப்புகளை வழங்குதல் அல்லது தொழிலை ஏற்றுக்கொள்வதை தடை செய்தல் ஆகியன குற்றமாகும். எவருக்கேனும் உடல் ரீதியாகவோ வாய் மூலமாகவோ எழுத்து மூலமாகவோ அச்சுறுத்தல் விடுத்தல் தண்டனைக்குரிய குற்றமாகும். சட்டத்தின் விதிமுறைகளுக்கு அமைய இவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபட்டார்கள் என சந்தேகிப்பதற்கு நியாயமான காரணம் இருந்தால் எந்த ஒரு போலீஸ் உத்தியோகத்திற்கும் பிடியாணையின்றி எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் அவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபடுபவர்களை கைது செய்ய முடியும். வர்த்தமானி அறிவித்தலுக்கு அமைய இவ்வாறான குற்றச்சாட்டு சுமத்தப்பட்ட ஒருவர் நீதிபதி முன்னிலையில் ஆஜர்படுத்தி தீர்ப்பு வழங்கப்பட்டதன் பின்னர் கடூழிய சிறை தண்டனையை வழங்க முடியும் என்றும் ஜனாதிபதி ஊடக பிரிவு விடுத்துள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.